சத்குரு அகத்திய பெருமான் அருளிய ஆத்ம காயத்ரி மந்திரம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரம் கலியுகத்துல இருக்கக்கூடிய மானுடர்கள் கஷ்டப்படாம எப்படி சத்திய யுகத்துக்கு வந்து சேர முடியும் அப்படிங்கிறதுக்காக அகத்தியர் அருளியது. அந்த மந்திரத்தோட விளக்கத்தை நாம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அகத்து ஈசா அப்படின்னு நாம அழைக்கும் பொழுது அகத்தோட ஈசன் அப்படிங்கிற நாமம் ஏற்ற ஆன்மாவானது விழித்து, அதாவது கண்முழிச்சு தன்னை கூப்பிடுறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்க துவங்கிடுமா. காலஹஸ்தாய தீமஹி தன்னோ சர்வ பிரச்சோதயாத் அப்படிங்கிறது ஆன்மாவிற்கு அருளப்படக்கூடிய ஒரு செய்தி. அதாவது கால எல்லை நெருங்கிடுச்சு, சர்வ வல்லமை படைத்த ஈசனை சென்று அடைவாயாக, அதாவது ஆன்மாவை நாம ஈசனோட சென்று அடைந்திடு அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வரோம். இந்த மந்திரத்தை ஒரு மண்டல காலம் நோன்பு ஏற்று எல்லாரும் ஆழமா பொருள் உணர்ந்து சொல்லும் பொழுது ரொம்ப எளிமையா ஆன்மாக்கள், அதாவது இதை சொல்றவங்க அகத்தியரோட ஒளிப்பாலத்தினை பற்றி முக்தி பெறுவாங்க. அகத்தியரோட ஒளிப்பாலம் அப்படிங்கிறது அவங்க தலைக்கு மேல ஒரு ஒளிப்பாலம் வானத்தை நோக்கி போகும். அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்குமே இருக்கு. அந்த ஒளிப்பாலத்தின் மூலியமா தான் நம்மளுடைய ஆன்மா விண்ணேறும், அதாவது பரமாத்மாவை போய் அடையும். அந்த ஒளிப்பாலத்துல தான் நாம இந்த மந்திரத்தை சொல்றப்போ ஒன்றிணைஞ்சு மக்கள் முக்தி பெறுவாங்க அப்படின்னு சொல்றாரு.